எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தால் அதிர்ஷ்டம் அடிக்கும். உடனே இது மாதிரி பிரியாணி இலையில் செய்யுங்கள். ராஜயோகம் கோடீஸ்வர யோகம் கிடைத்து குடும்பம் மேன்மை அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்போவுமே ஏஞ்சல் எண்கள்னு நிறையா இருக்குது. இப்போ நம்ம ரூபா நோட்டே எண்ணும் பொழுது நம்ம ரூபா நோட்டில் தொடர்ந்து ட்ரிபிள் நைன் வருதா, இல்லை ஆல் எயிட் வருதா, எல்லாமே எயிட்டாகவே இருக்கணும். ஒரு சிலர் ஜீரோ ஆல் ஜீரோ வர்ற நம்பரை எடு அந்த நோட்டை எடுத்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் ஆல் ஜீரோ வர்ற எண்களோ ஃபோன் எண்ணோ இல்லை ஃபோனில் கூட நம்ம நம்பரு ஒரு நம்பருக்கு மேலே ஆல் ஜீரோ வந்து அது ஃபேன்சி நம்பர்னு நினச்சிப்பாங்க ஒரு சிலர். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. அது ஆல் ஜீரோ இருக்கக்கூடாது, ஆல் நயன் இருந்தால் நல்ல ஒரு நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ரூபா நோட்லேயும் ஆல் எயிட் வருது, செவன் எயிட் சிக்ஸ் வருது, டபுள் ஒன் டபுள் ஒன் வருது, நாலு எட்டு வருது அப்படின்னும் போதெல்லாம் அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்ட எண்கள். அந்த மாதிரி ரூபா நோட்டுகள்லாம் இருந்தால் அதை எடுத்து நம்ம சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் அந்த பணங்களை கொஞ்சம் சேமித்து வைக்கிறது, எப்பவுமே பணம் சேமிப்பு என்பது நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேமிப்பு என்பது ஏதாவது ஒரு கஷ்ட நிலைன்னு அந்த சேமிப்பு இருந்தாலே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், அந்த கஷ்ட நிலையே நம்ம வீட்டில் இருக்காது. ஏன்னா பணம் ஒரு இடத்துல சேமிச்சுக்கினே இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த சேமிப்பு உயர உயர என்ன ஆகும்னா எந்த ஒரு எமர்ஜென்சியுமே அந்த வீட்டில் இருக்காது. நல்லா நீங்கள் கவனித்து நல்லா யோசித்து பாருங்கள். இதே மாதிரி இப்போ நீங்கள் ரூபா நோட்டு எண்றீங்க, பணம் நம்ம கையில் வருது. சி திடீர்னு ஒரு இருபது ரூபா தாளோ இல்லை பத்து ரூபா தாளோ ஐநூறுரூபா தாள்லையோ இந்த எண்களை நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன், நான் இப்போ ஒரு வீடியோவில் போட போ சொல்ல போகிறேன் இல்லைங்களா? அந்த எண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருங்க. ரூபா நோட்டில் மட்டும்தான் பார்த்தா செய்யணுமாம்மா, அப்படி இல்லை நான் வெளியில் எங்கன்னா வெளியில் போகிறேன், ஒரு கடைக்கு போகிறேன், எங்கேயாவது க ஆஃபீஸ் போகும்போது ப ஆட்டோவில் போகும்போது பார்க்குறேன், பஸ்ஸில் போகும்போது பார்க்குறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். அது என்ன ஒரு ஏஞ்சல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் டபுள் ஒன், நாலு ஒன்கள், ஒன் ஒன்று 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 நாலு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டபுள் ஒன் டபுள் ஒன் நாலு எண்கள், அந்த ஒரே ஒன்று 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 நாலு ஒன்று பார்த்தீங்கனாலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அன்னைக்கே சித்தர்கள்லாம் இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு பட்டாம்பூச்சியை நீங்கள் காலையில் எழுந்து நம்ம பார்த்தாலே நம்ம நினைப்போம் நம்மளுக்கு சித்தர்கள் ஆசீர்வாதம் இருக்குது நம்மளுக்கு கண்டிப்பாக. ஏன்னா முக்கோடி முக் முக் முக்கோடி முப்போடி தேவர்களும் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு ஒரு உயிரினம் அந்த பட்டாம்பூச்சி இல்லைங்களா? முப்பது முக்கோடி தேவர்களும் உய ஆசீர்வாதம் பெற்றது அந்த பட்டாம்பூச்சி. அந்த பட்டாம்பூச்சி நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம். அது பூஜை அறைக்கு வந்துட்டு போனால் அதை விட அதிர்ஷ்டம். அந்த மாதிரி ஒரு சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் தான் இது நான் சொல்ல போகிறது. அந்த டபுள் ஒன் டபுள் ஒன் நம்பரை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனே என்ன பண்ணணும், நீங்கள் பார்த்துட்டீங்க, இன்றைக்கி நான் வெளியில் போனோமா, இன்றைக்கி அந்த எண்களை நான் பார்த்துட்டேன், அப்போ நான் பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை சொல்லுவோம் இல்லைங்களா, நீட்டாக இலை மாதிரி அந்த பிரியாணியில் போடுவாங்க, குருமா குழம்புல போடுவாங்க, கறி குழம்புல போடுவாங்க, எதுக்கு வேணாலும் அந்த பிரியா பிரிஞ்சி இலையை த பால் அந்த தேங்காய் பால் சாதம் அந்த மாதிரி எந்த சாதத்துக்கும் அந்த நம்ம சேர்த்துக்குவோம். அந்த பிரிஞ்சி இலையில என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கான உங்கள் தேவையை, இப்போ உங்கள் உங்கள் பிள்ளை படிக்க வேண்டும், இல்லை வந்து என் கடன் அடைய வேண்டும், எனக்கு பணம் கிடைக்க வேண்டும், எனக்கு வந்து என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் எனக்கு அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத அந்த பிரிஞ்சி இலையில எழுதிருங்க. வந்து ஒரு பெண் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணை வச்சு நல்லா அழுத்தமாக, ப்ளூ கலர் பென் இருந்தாலும் ஓகே, இல்லை வந்து சிகப்பு கலர் பென் இருந்தாலும் ஓகே, எழுதிடுங்க. இல்லை பச்சை கலர் பென் இருந்தாலும் சந்தோஷம், எந்த கலர் வேணாலும், கருப்பை தவிர மற்றது எந்த கலரில் வேணாலும் எழுதிடுங்க. அது பிரிஞ்சி இலையில எழுதி ஒரு பாக்ஸில் போட்டுருங்க. திரும்பி நீங்கள் நாளைக்கு வெளில போகிறீங்க, அதே மாதிரி டபுள் ஒன் டபுள் ஒன் உங்கள் கண்ணில் ஆப்பிடுது, உங்கள் கண்ணில் பார்க்குறீங்க அந்த நம்பரு திடீர்னு என் கண்ணில் ஏன் ஆப்பிடணும், எனக்கு ஏன் அந்த எண் தெரியணும்? நான் நினைப்பேன், நான் உண்மையாக இன்னைக்கு நான் சொல்கிறேன், நான் காலையில் எழுந்த உடனே ஜன்னல் திறக்கும் போதே பட்டாம்பூச்சியை பார்த்தேன்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், இன்றைக்கி ஏதோ எனக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, சித்தர்கள் எனக்கு சித்தர்கள் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் ஒன்று தான் இதையும் நீங்கள் கடைப்பிடிக்கிறது. அணிலை பார்த்தா ஒரு அதிர்ஷ்டம், உண்மைங்க இதெல்லாம். தெய்வம் எப்படிங்க நேரில் வரும்? இந்த மாதிரிலாம் தான் ஒரு ரூபத்தில் வரும். ஒரு நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சாப்பாடு ஒரு உதவி பண்ணும், ஒரு பசியான நேரத்தில் இருப்போம். இப்போல்லாம் எல்லாரும் சுகரு, எல்லாரும் பிபி, எல்லாரும் உடம்பு சரியில்லை, பசி தாங்க மாட்டேங்கிறாங்க. அப்படி நிற்கும் பொழுது ஒருத்தவங்க அந்த ஒரு சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அவங்க தாங்க நம்மளுக்கு தெய்வம். அந்த மாதிரி இப்போ நீங்கள் அந்த பிரிஞ்சி இலையில எழுதுறீங்க இல்லைங்களா, இதுங்க வந்து நம்பர் வந்து டபுள் ஒன் டபுள் ஒன் எழுதி எழுதி கூட அந்த நம்பரை எழுதி கூட அது பக்கத்தில் உங்கள் தேவை என்னவோ அதை நீங்கள் எழுதிடுங்க, ஓகேவா? இது வந்து ஒரு பதினோரு நாளைக்கோ இல்லை எப்பப்பெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, நீங்கள் இந்த இத்தனை நாள் அத்தனை நாள் கணக்குலாம் கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் பார்க்குறீங்களோ அப்போ எழுதி எழுதி ஒரு டப்பாவில், சில்வர் டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க அந்த இலையை. நீங்கள் என்ன விருப்பம், உங்களுக்கு என்னென்ன விருப்பம், உங்களுக்கு தேவை என்ன, என் கணவர் குடிக்கக்கூடாது, என் கணவர் என்னோடு அன்பாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி என்கிட்ட அன்பாக இருக்கணும், என் பிள்ளைங்க நான் சொல்கிற பேச்சை கேட்கணும், என் வீடு கட்டி முடிக்கப்பட வேண்டும், என் வீட்டுக்கு ஆள் வர வேண்டும், அந்த மாதிரி எந்த வேணாம் அந்த எண்களை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது ஒரு பக்கம். அடுத்து நீங்கள் பிரிஞ்சி இலையில இந்த மாதிரி எழுதி எழுதி ஒரு பத ஒரு ஐம்பத்தோரு நாள் கூட கணக்கு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ப இருபத்தோரு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டு இந்த பாக்ஸில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. பிரிஞ்சி இலைன்றது ஒன்றும் பெரிய காசு இல்லை, பத்து ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த பிரிஞ்சி இலையை என்ன பண்ணணும், எழுதி வச்ச பிரிஞ்சி இலையை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் எல்லாமே நம்மளுக்கு நிறைவேறிடும். உண்மையாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்களை பார்த்துட்டு வந்து நீங்கள் இந்த விஷயத்தை பிரிஞ்சி இலையில நீங்கள் செய்யும்பொழுது, அதுக்காக நான் அந்த எண்ணை எழுதி வச்சுட்டு அதை தினந்தோறும் நான் பார்க்கலாமாமான்னு நீங்கள் நினைக்காதீங்க. யதார்த்தமாக அது நம்ம கண்ணில் படணும். நாலு எண் நாலு ஒன்று ஓகேங்களா, டபுள் ஒன் டபுள் ஒன் இது கிடச்சிச்சின்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நாம் சொல்லுவாங்க நம்பினவருக்கு நாராயணன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன நம்பி நம்ம செய்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். நாம் நல்லது நினச்சி செய்கிறோம், நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கற்பூரம் ஏற்றிருங்க ஒரு கிண்ணத்தில், இல்லை இந்த கற்பூரம் ஏற்றுற தட்டுலேயோ, நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்குனே ஒரு இடம் வச்சுருப்பீங்க, அந்த தட்டுலேருந்து கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த இலையை ஒன்று ஒன்றா அக்னிக்கு இரையாக்கிடுங்க. இல்லை நான் அந்த ஒரு சின்ன ஒரு சாம்பிராணி போடுற மாதிரி அந்த கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டு கூட அந்த இலையெல்லாம் போட்டு அது மேலே ரெண்டு மூணு கற்பூரத்தை போட்டு ஏற்றுனீங்கன்னா, ஏன்னா கற்பூரமும் ஐஸ்வர்யமானது, அந்த இலைகளும் ஐஸ்வர்யமானது. அதை நீங்கள் எரிக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தா, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு எரிங்க. நீங்கள் என்ன வேணாலும் எழுதுங்க, யாரை என்ன என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும்னு எழுதுங்க. எழுதிட்டு அதை எரிக்கும் பொழுது அந்த மனமாகப்பட்டது அப்படி இருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே. அதை நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் அந்த சாம்பல் ஆகிடுது இல்லைங்களா, ஃபுல்லாக சாம்பல் ஆகிற வரைக்கும் எரிங்க. எரித்து முடிச்சுட்டு அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு நிலைவாசப்படியில் அப்படி தூவி விட்டுருங்க. நிலைவாசப்படிக்கு வெளியில் கூட, நம்ம நிலைவாசப்படி மேலே தான் நம்ம கால் வை வைக்கக்கூடாது எப்பவுமே. நிலைவாசப்படிக்கு அண்ணாண்ட நம்ம த தாண்டி அதை தூவி விட்டுட்டிங்கன்னா போதும், நீங்கள் நினைக்கிறது அப்படியே நிறைவேறும். இது ஒரு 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 எப்படி சொல்கிறது, தாந்திரிகமான ஒரு பரிகாரம். இதை நீங்கள் பின்பற்றி உண்மையாக சொல்கிற வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் பணங்காசோட செல்வ செழிப்போட எல்லா குடும்பத்துலேயும் நல்லா மேன்மை பெறணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.